Uthirakosamangai கோவிலில் இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் தெய்வசிலை நல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கும். நான் உங்களுக்கு வீடுகள்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு 1000 வருஷம் பழமையான வீடுகள்லாம் இன்னும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதான் 107 வீட்டுக்கு மேலே இருந்த ஒரு ஊர் வந்து இப்போ வந்து யாருமே இல்லாத 4 4 குடும்பம் தான் இருக்குது. ஐயா, உங்கள் பேர்?
பூமிநாதன்.
பூமிநாதன். இங்கே தான் உங்கள் பரம்பரை பரம்பரையாக இருக்கீங்க.
நான் இங்கே எல்லோரும் போயிட்டாங்க, நான் மட்டும் ஊரை விட்டு போகலை.
ஏன் போகலை?
நம்ம பிறந்த மண் வேணாம், சொந்த மண்ணிலே இருக்கணும்னு. மற்ற ஊரும் நம்மளுக்கு பிடிக்கல. எல்லோரும் ராம்நாடு தான் செட்டில் ஆகிடுச்சு.
ராம்நாட்டில் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். ஒரு மயில் நிற்கிது பாருங்க. அந்த மரத்தை பார்த்துக்கோங்க, பக்கத்துலேயே உள்ள கோவிலை பார்த்துக்கோங்க. ஒரு மயிலும் இங்கே நிற்கிது பாருங்க. நம்ம வர்ற நேரம் பார்த்து அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம எங்கே வரோம்னா ருத்ராட்ச மரம். நீங்கள் அதிக பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. Uthirakosamangai யில் சித்திரமான விஷயம் என்னென்னா, இங்கே ருத்ராட்ச மரம் இருக்குது. நெல் விளைஞ்சு அப்படியே பாதையே மறைச்சு நிற்கிது. இப்போதைக்கு நம்ம இந்த இடத்துக்கு வர்றதுக்கு, இந்த கோவிலுக்கு, ஐயனார் கோவிலுக்கு வர்றதுக்கு, ருத்ராட்ச மரத்துக்கு வர்றதுக்கு நம்ம பூமிநாதன் ஐயா மட்டும்தான் இருந்து அந்த ஊரில் நம்மளுக்கு வழி காமிச்சிருக்காரு. மற்ற யாருமே இல்லை. ருத்ராட்ச மரம் இந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. இருக்கார் பாருங்க, ஐயனாருக்கு பக்கத்துலேயே சிவனும் இருக்காரு. சொரிமுத்து ஐயனார் கோவில் போயிருப்போம் திருநெல்வேலியில் பாபநாசம் பக்கத்தில். அவர் எப்படி வந்து பூர்ண புஷ்கலையோட சொரிமுத்து ஐயனார் கோவிலில் காட்சியளிக்கிறாரோ அதே மாதிரி தெய்வசிலை நல்லூரில் இந்த ருத்ராட்ச மரத்துக்கு கீழே பூர்ண புஷ்கலையோட ஐயனார் காட்சியளிக்கிறாரு. பக்கத்திலேயே 16 பட்டை கொண்ட சிவன் திருமேனி இருக்குது. சூப்பராக பார்த்தாச்சு மக்களே. உங்களுக்கு வாங்க, ருத்ராட்சம் ஏதாவது கீழே கீழே கிடக்கான்னு உங்களுக்கு காமிக்கிறேன். தூர்லாம் பாருங்கள், புத்து மாதிரி தான் இருக்குது பாருங்கள், தெரியுதா? புத்தாயிருச்சு. ஆனால் வந்து இதோட இலைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பச்சை பசுன்னு இருக்குது பாருங்கள், தெரியுதா? காஞ்சு இந்த விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இதான் ருத்ராட்ச பழம், தெரியுதா? இந்த பாருங்கள் ருத்ராட்சத்தை பாருங்கள். நான் போன தடவை வந்தப்போ ருத்ராட்சத்தை பார்க்க முடியல, இப்போ பார்த்துட்டேன் பாருங்கள். இதான் ருத்ராட்ச பழம். பழமே ருத்ராட்ச மாதிரி தான் இருக்குது பாருங்களேன். இது பொறிஞ்சு விழுந்து இதிலேருந்து இது விழுகும் போல இருக்குது பாருங்கள். இது எத்தனை முகம்? வந்தர நேரம் எங்களுக்கு வந்து பாருங்கள், 4 முக ருத்ராட்சம் கிடச்சிருக்கு பாருங்கள். அதுவும் வந்து மரத்துல இருந்தே அந்த காம்போடே கிடச்சிருக்கு பாருங்கள். 4 முக ருத்ராட்சம். இந்த தெரியுதா? பழுத்து விழுந்திருக்கு பாருங்களேன். சிவப்பு கலரில் செக்கச்சேவேன்னு இருக்கு. நெற்காட்டுக்குள்ளே ஆளண்டாத இடத்துல நாங்கள் மட்டும் இப்போ தனியாக நிற்கிறோம். கோவில் மேலேயே விழுந்து கிடக்கு பாருங்க. அதனால் இன்னும் உடஞ்சி விழுகலை. இது பாருங்க, பருத்தி மாதிரி வெடித்து வெளியே வந்துடும் போல இருக்குது. ஒரே மரத்தில் எப்படி 4 முக ருத்ராட்சமும் இருக்கும், 5 முக ருத்ராட்சமும் இருக்குன்னு எனக்கு தெரியல.